அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து என் நாத்தனார் வந்து அவங்க சூப்பராக சமைப்பாங்க. சிக்கன் கிரேவி தான், சுக்கா தான் வைக்கலான்ற ஐடியா இருந்தாங்க. சரி ஓகே, அவங்க பண்ணுறாங்க. அவங்க என்னென்ன போட்டு பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். எண்ணெயில் பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் வந்து வேணுங்கிற அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நல்லா அது வாசனை வந்ததும் கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு நல்லா அதை பொரிஞ்சதும் நல்லா பெரிய வெங்காயத்தை 3-4 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நல்லா வதக்குறாங்க. நல்லா வதக்கி எப்படி வதக்குவாங்கன்னா, பிரியாணிக்கு வதக்குற மாதிரி நல்லா வதக்குவாங்க. வதக்கிக்கிட்டு நல்லா வதக்கணும். அதை நல்லா அது கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ட்ரையாக இருக்கணும். தண்ணி நிறைய ஊற்றி வேக வைக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கலர் சேஞ்சாக இருக்குது. நல்லா ப்ரௌன் கலரில் வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்த மாதிரி நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். தக்காளி சேர்க்க மாட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வந்து லாஸ்ட்டில் சேர்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதையும் நல்லா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும்.
எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்க்குறோம். இதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய மசாலா போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கிரேவி பதத்துக்கு வரும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து ட்ரையாக செய்ய போகிறோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக உப்பு நல்லா சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கணும். நல்லா கலருக்காக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து மிளகாத்தூள் போடுறோம். மிளகாத்தூள் நம்ம வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் சொல்லி தான் எனக்கு தெரியும். எண்ணெய் வதக்கும் போதே பிரியாணிக்கும் சரி, இதுக்கும் சரி, கிரேவி எல்லாமே இருக்கும். நம்ம வந்து வெங்காயம் வதக்கும் போதே நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போட்டோம்னா கலர் கொடுக்கும் அண்ணி அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், மஞ்சத்தூள் சேர்க்குறோம். நல்லா மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்குறோம். வதக்கணும். இதுக்கும் சரி பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே நான் வெங்காயம் வதக்கும் போதே நான் வந்து மிளகாத்தூள் போட்டுருவேன். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். ஏன்னா ஃபுட் கலர்லாம் சேர்க்கக்கூடாது, குழந்தைங்களுக்கு நல்லதில்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுவேன், நான் வந்து மிளகாத்தூளே ஸ்டார்டிங்லேயே சேர்த்துருவேன். கலர் வந்து நம்மளுக்கு முக்கியம் கிடையாது, குழந்தைங்களோட ஹெல்த்தி தானே முக்கியம். ஸோ அதனால் நான் வந்து மிளகாத்தூள் தான் சேர்ப்பேன், கலர் பவுட்ரு சேர்க்க மாட்டேன். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் இதெல்லாம் வதக்கின பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வந்து வரும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கழுவி வச்சுருக்க 1 கிலோ சிக்கனையும் நம்ம அப்படியே போடுறோம்.
பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து அளவுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அந்த மசாலா ப்ளஸ் வெங்காயம், தக்காளிலாம் நம்ம சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? இத வந்து நல்லா நம்ம சிக்கன்லாம் நல்லா தண்ணிய வந்து ஃபில்டர் பண்ணிறணும். இதில முக்கியமா என்னதுன்னா, நம்ம எப்போதும் அலசிட்டு நார்மலா கிரேவிக்கு அலசுற கையோடயே தூக்கி நம்ம போடுவோம். ஆனா, அப்படி செய்யக்கூடாது. இத வந்து நல்லா ஒரு நல்லா ஃபில்டர் ஆன பாத்திரத்தில போட்டு, குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது, ஒரு 1/4 மணி நேரமாவது நீங்க போட்டு வச்சிருந்தீங்கன்னா தான் தண்ணி ஃபுல்லுமே இறங்கிரும். இந்த சுக்காவுக்கு சுத்தமா தண்ணி இருக்கக்கூடாது. அதுதான் முக்கியம். ஓகேங்களா? அப்புறம் இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், தண்ணியெல்லாம் வத்துன பிறகு, ஃபுல்லுமே நம்ம இந்த மசாலாவோட போட்டு நல்லா கிளறணும். கிளறுனோனேயும் செம்ம டேஸ்ட்டா அத என்ன பண்ணணும், விட்டு விட்டு கிளறணும். 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் கிளறணும். 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா, அப்பதான் கொஞ்சம் ட்ரை ஆகும். இதில முக்கியமானது வந்து அடி பிடிக்கிறத வந்து அடி ரொம்ப அடி பிடிக்காது. ஓரளவு அடி பிடிக்கிறத வந்து சொரண்டி விட்டுட்டு சொரண்டி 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 கிண்டுவாங்க. கிண்டும்போதே தெரியும் பார்த்தீங்கன்னா, நல்லா அடி பிடிச்சி வரும் அந்த பாத்திரத்தில. பிடிச்சி வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த கரண்டியால வச்சு நல்லா போட்டு சொரண்டி, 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 சொரண்டிக்கிட்டே மூடி வைக்கணும் 5 நிமிஷம். நல்லா அத கிளறி விட்டு நம்ம அத மூடி வச்சுட்டோம்னா, அது மசாலாலாம் அதில ஃபுல்லும் நல்லா அப்படியே அப்சர்வ் ஆகி சூப்பரா ஒரு சுக்கா இதுக்கு வந்துரும். ஸோ சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா, நல்லா கிண்டி விட்டுட்டாங்க. இத வந்து நம்ம நல்லா மூடி வச்சிரணும். மூடி வச்சோனேயும் அது வந்து தண்ணி விடும். தண்ணி விடும்போது நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க போறதில்ல. இதில பார்த்தீங்கன்னா, வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். தனியாத்தூள் சேர்க்கணும் முக்கியமா. லாஸ்ட்ல தான் நம்ம சிக்கன் பவுடர் வேணுங்கிற அளவுக்கு சிக்கன் பவுடர் சேர்த்துக்கணும். சிக்கன் பவுடர் வந்து நம்ம ஒரு 5, 6 ஸ்பூனுக்கு மேல சேர்த்தோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ளேவருக்கும் சரி, இதுக்கும் சரி. அதனால அந்த கிரேவி வராம இருக்கிறதுக்கு சுக்காவுக்கு இது ரொம்ப முக்கியம். சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் அதிகமா சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரி நான் சொல்ற மெத்தடுக்கு பண்ணீங்கன்னா சூப்பரா வரும். நல்லா கிளறி விடணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு நல்லா அத போட்டு சிம்ல வச்சு மூடி அது மேல போட்டு அப்புறம் வேக விட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா, எப்ப தக்காளி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கறியெல்லாம் நல்லா வெந்த பிறகு, நல்லா சிக்கனெல்லாம் நல்லா அந்த ஃப்ளேவரில் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆன பிறகு தான் லாஸ்ட்டில் தக்காளி போடுறாங்க. இந்த தக்காளி வந்து எப்படி டக்குன்னு மசியும். நான் கூட எங்க நாத்தனார்ட்ட கேட்டேன், எப்படி இப்படி லாஸ்ட்டில் போடுறேன்னு கேட்டதுக்கு, அந்த ஹீட்டில் வந்து வெந்துடும் அண்ணி, நீங்களே பாருங்கன்னொடனே ஒரு 5 நிமிஷம் தான் மூடி வச்சுருந்தாங்க. சூப்பராக நல்லா வெந்துருந்துச்சு. தக்காளியோட அட்ரஸே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்கிறது தெரியும். இப்போ மூடி வச்சுருவாங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் கிண்டி விடணும். கிண்டி விட்டதுக்கு பிறகு ஓரளவு தண்ணி பிரிஞ்சு வந்துருக்குங்களா? இப்போ தான் நம்ம வந்து சிக்கன் மசாலா ஒரு 5-6 ஸ்பூன் வேண்டாம், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு 3-4 ஸ்பூன் போதும். சின்ன ஸ்பூன்னால ஒரு 4-5 ஸ்பூன் போடுறாங்க.
சிக்கன் மசாலா போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அதில கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்க, தெரியும்ல? அந்த தண்ணியெல்லாம் வத்தணும். வத்தணும், அதான் முக்கியம். அதனால அவங்க சிம்மில வச்சு மூடி வச்சுருவாங்க. சிம்மில வச்சு மூடி வச்சோனையும் நல்லா அது வந்து ஃப்ளேவர் வந்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேகணும். வெந்தோனையும் அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் கிண்டி விடணும். அதுக்கப்புறம் நம்ம நான் சொன்ன மாதிரி மல்லி இலை, புதினா முக்கியமாக போடணும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா அதை ஃபுல்லுமே கிளறி விட்டுறணும். சிக்கன் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து சிக்கனில் இறங்கணும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம 10 நிமிஷம் 15 நிமிஷமே நம்ம சும்மா விட்டுறணும். எந்த இதுவுமே திறந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பயம் இல்லாமல் அடி பிடிக்காது. நம்ம பாட்டு ஒரு 10-15 நிமிஷம் விட்டுறணும். விட்ட பிறகு அதுக்கப்புறம் தண்ணி வத்திருக்கான்னு பார்த்துட்டு கிளறி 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 விட்டுக்கிட்டே இருக்கணும் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க நம்ம தண்ணியே சேர்க்கல, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க சிக்கன்ல இருந்து. ஸோ அதனால் அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் மிதந்து வருது. இனிமே தான் இது வற்றணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து மல்லி இலை தூவி இறக்கணும். லாஸ்ட்டில் வற்றின பிறகு இப்போ இந்த தண்ணி மறுபடியும் மூடி வச்சுட்டு தண்ணியெல்லாம் வற்றின பிறகு நம்ம வந்து நம்மளோட சிக்கன் சுக்கா ரெடி. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை கிளறி விட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்ச பிறகு ஒரு 10 நிமிஷம் இடையில கேப் விட்டு விட்டுட்டு கிண்டிட்டு அது அடி பிடிக்கிற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடினா ரொம்ப கருப்பாக பிடிக்கக்கூடாது. ஓரளவு பாத்திரத்தில் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இதுதான் கரெக்டானது. லாஸ்ட்டில் கருப்பாக ஒரு மாதிரி சுருண்டு ஒரு மாதிரி இதெல்லாம் சிக்கன்லாம் சேஞ்ச் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் வற்றி நல்லா கிரேவியாக வந்து நல்லா சுக்காவாக வந்துருச்சு. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல்.